கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட எளிய ஒரு பரிகாரம். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில மன அமைதியும் புரிதலும் கொண்டு வர பயன்படும். இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு தேவையானவை: ஏழு கிராம்பு, கொஞ்சம் நெய், அதாவது கீ. இதெல்லாம் நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கிறது தான். பரிகாரம் செய்யும் முறை: ஒன்று. காலை நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு சென்று ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு. பிறகு சமையலறையிலிருந்து ஏழு கிராம்பு எடுத்து அதை கொஞ்சம் நெய்யில் மெதுவாக ஊற வைக்கவும். மூன்று. இந்த நெய் ஊறிய கிராம்புகளை பூஜை அறையில் எரிகின்ற விளக்கில் ஒவ்வொன்றாக போட்டு எரிய வைக்கவும். நான்கு. கிராம்பு எரிகின்ற போது உங்கள் மனதில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கணவனும் மனைவியும் மன உறவோடு நல்லபடியாக வாழ வேண்டுமென்று அன்போடு வேண்டிக் கொள்ளவும். ஐந்து. கிராம்பு நன்றாக எரிந்து சாம்பலாகும் வரை அதை விட்டுவிடுங்கள். ஆறு. பிறகு அந்த சாம்பலுடன் சிறிது சந்தனம் கலந்து உங்கள் கணவரின் நெற்றியில் அன்புடன் வைக்கவும். ஏழு. இதைத் தொடர்ந்து ஏழு நாட்கள் செய்யும்போது வீட்டில் அமைதி, அன்பு, புரிதல் பெருகத் தொடங்கும். இது அருமையான ஆன்மீக பரிகாரம். நம்பிக்கையுடன் பக்தியுடன் செய்தால் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். இதைப் போல ஆன்மீக பரிகாரங்கள் மற்றும் குடும்ப நலத்திற்கு வழிகாட்டும் வீடியோக்கள் அறிய நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் பிரியமானவர்களுடன்.